யோசிச்சு பார்த்தா உங்க மனைவியோடு உங்களுக்கு நேர்ந்த முதல் சிரமம், பிரச்சனை அப்படிங்கிறதே நீங்கள் அவளுக்கு செய்த கிண்டலாகத்தான் இருக்க முடியும். நீங்க செஞ்ச கிண்டலை தான் அவளால ஏத்துக்கவே முடியாது. நகைச்சுவையை நான் அவ்வளவு ஆதரிப்பவள், ஆனால் கிண்டலை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண்களுக்கு கிண்டலை அனுமதிக்கவே முடியாது. பெண்களுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதனால்தான் இலங்கை வாழ் மக்கள் அந்த சொல்லை பகடி வதை என்று சொல்வார்கள். பகடி வதை. எங்களுக்கு பகடி வதை செய்வது பிடிக்காது. அதுக்கு ஆங்கிலத்துல ஈவ் டீசிங்னு பேரு. ஆனா தமிழ்ல ஈவுங்கிற சொல்லே இல்ல பாருங்க, அங்க பெண்ணுங்கிற சொல்லே இல்ல பாருங்க. பெண்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல அவளால் பகடி வதையை அலோவ் பண்ணவே முடியாது. நான் இப்படி சொல்றேங்க, வீட்டுல ஆண்கள்லாம் இருக்கிறீங்கல்ல, நீங்க செய்யற அநியாயம் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஜோக் அடிச்சுட்டு போயிருவீங்க. உண்மையா சொல்றேன், இது நடந்தது ஒரு வீட்டுல. ஒரு புருஷன் லேட்டா வந்தார் வீட்டுக்கு. ஆனா அவருக்கு தெரியும் லேட்டா வந்தா ஒய்ஃபை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு. ஏய், அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள கதவை திறடி சத்தம் அந்த அம்மா வந்து கதவை திறந்து டைம் பார்த்து பதினொன்றரை. ஏய், அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடுறீங்க. ஃபேனை போட்டு வடிங்க. அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஃபியை போடு, காஃபியை போடு. அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள டிவியை போடுறீ, டிவியை போட்டாங்க. ஏய், அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த ஷூவை கேட்டு அந்த அம்மா இல்லை என்னய்யா என்ன பதினொன்றரை மணிக்கு லேட்டாக வந்து கதவை தர, ஃபேனை போடு, டீயை போடு, டிவியை போடு, தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னு உடனே சைலண்டாக அவர் சொன்னார், அது ஆரம்பிச்சிருச்சின்னு. என் ஆயுதங்களை நீயே முடிவு செய்கிறாய். என் மனசுல இருக்கு, பல காலமாக இருக்கு. ஆனால் அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த ஒண்ணும் இல்லைங்க. திருமணம் இருக்குல்ல, திருமண வீடுகளில் போய் பாருங்க, ஆண்களுக்கெல்லாம் எது ஜாலின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். பெண்களுக்கு நகைச்சுவையும் சிரிப்பும் தானேங்க. நாலு பெண்கள் சேர்ந்தால் அங்கே மகிழ்ச்சி மட்டும்தான். இட்லி சாப்பிட்டியாங்கிறதையே சிரிச்சுக்கிட்டு எங்களால கேட்க முடியும். உங்களால முடியுமா? சிரிக்கிறதுக்கே பிறந்தவங்க நாங்க, மகிழ்ச்சியாக இருப்பதற்கே பிறந்தவர்கள் நாங்க. நான் சில நேரங்களில் சபையில சொல்ல முடியாது நாங்கெல்லாம் அடிக்கிற ஜோக் என்னன்னு. நான் சொன்னேன்னா பல பேர் செத்துருவாங்க. அந்த மாதிரி ஜோக் அடிப்போம் நாங்க. ஒரு பண்பாட்டு